ஹலோ வீவர்ஸ், 100 வருடம் பிறகு மிக மிக அபூர்வமான அரிதான தை வெள்ளி அமாவாசையானது நாளைய தினத்துல வரவுள்ளது. இந்த ஒரு அபூர்வமான நாள்ல இருந்து சில கிரகங்களுடைய அமைப்பின் மூலமாக இனி வரப்போகின்ற நாட்கள் 12 ராசிக்காரர்கள்ல ஒரு குறிப்பிட்ட 6 ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய ராஜயோகமானது கிடைக்க போகிறது. அதுவும் இத்தனை நாட்களாக அவங்க பட்ட கஷ்டத்திற்கு இனி பலன் கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ அப்படிப்பட்ட அதிர்ஷ்டத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய ராசிகள்ல நீங்க இருக்கிறீர்களா அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். 9/2/2024 வெள்ளிக்கிழமை, அதாவது நாளைய நாள் பார்த்தீங்கன்னா இந்த தை மாதத்துல வரக்கூடிய அபூர்வமான அமாவாசையாக நமக்கு அமைஞ்சிருக்குங்க. அது மட்டும் கிடையாதுங்க, பெருமாளுக்கு உரிய திருவோண நட்சத்திர நாள்ல தான் இந்த ஒரு சில சுபமான தை அமாவாசையும் சேர்ந்து இந்த முறை வந்திருக்கு. இந்த ஒரு அபூர்வமான நாள்ல தான் பார்த்தீங்கன்னா பல்வேறு துறையினருக்கு அதிர்ஷ்டம் கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லலாங்க. குறிப்பாக 6 ராசியினருக்கு மகிழ்ச்சிகரமான செய்தியானது வரப்போகிறது. அப்படி தை அமாவாசையில நல்ல விஷயத்தை பெறப்போகின்ற ராசிக்காரர்கள் யார் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா மேச ராசி, ரிஷப ராசி, கடக ராசி, விருச்சக ராசி, மகர ராசி மற்றும் மீனராசி. இந்த 6 ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில தான் நல்ல மாற்றங்களானது இனி பார்க்க போகிறார்கள். இந்த 6 ராசிக்காரர்கள்ல உங்களுடைய ராசிகள் இருந்தா வீடியோக்கு கீழே எஸ் அப்படின்னு டைப் பண்ணுங்க. மேலும் உங்களுடைய ராசி என்ன, அதற்கு உரிய நட்சத்திரம் என்ன அப்படிங்கிறதையும் எங்களோட கமெண்ட்ல மறக்காம ஷேர் பண்ணுங்க. மேலும் இந்த தை அமாவாசையை தொடர்ந்து உங்களுடைய வாழ்க்கையில எல்லாமே நல்லதாக நடக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா உங்களுடைய இஷ்ட தெய்வத்துடைய திருமந்திரத்தையும் கமெண்ட்ஸ்ல 3 முறை டைப் பண்ணுங்க. இல்லை என்றால் ஓம் சிவாய நமக அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை கமெண்ட்ஸ்ல 3 முறை டைப் பண்ணுங்க. நிச்சயமாக இந்த தை அமாவாசையை தொடர்ந்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அத்தனை நல்ல விஷயங்களும் உங்களுக்கு பரிபூரணமாக உங்களுடைய வாழ்க்கையில நடக்க ஆரம்பிக்கும். மேசராசி நேயர்களே, இந்த தை அமாவாசையின் போது உண்டாகக்கூடிய சில கிரகநிலை மாற்றத்தால மேசராசி நேயர்களுக்கு நீண்ட நாட்களாக முயற்சித்த பணிகளானது கைக்கு வந்து சேரும் அப்படின்னு சொல்லலாங்க. ரொம்ப நாட்களாகவே நீங்களும் தொடர்ந்து வேலைக்கு போயிட்டு தான் இருக்கீங்க. அதே போல உங்களுக்கு என்று ஒரு சில ஆசைகள் இருக்க கொடுங்க. இதை நம்ம நிறைவேற்றி ஆகணும், தொழிலில் அடுத்த கட்டத்திற்கு போகணும் அப்படின்னு உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள் தான் இனி நிறைவேற போகுது அப்படின்னு சொல்லலாங்க. அதே போல ஏதாவது ஒரு விஷயங்களுக்காக நீங்க ரொம்பவே முயற்சித்து இருந்தீங்கன்னா அந்த ஒரு விஷயமானது இனி வரப்போகின்ற நாட்கள், அதாவது இந்த தை அமாவாசையை தொடர்ந்து உங்களுக்கு சாதகமாக பார்த்தீங்கன்னா கைக்கு வந்து சேருங்க. மேலும் புதிதாக நிதி ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலை மாற்றமும் உங்களுக்கு உருவாக போகிறது அப்படின்னு சொல்லலாங்க. அது மட்டும் கிடையாதுங்க, அரசு திட்டங்கள் மூலமாக பயன்பெறக்கூடிய வகையில ஒரு நல்ல சூழ்நிலை மாற்றமானது உருவாக போகிறது. உங்களுடைய உயர் அலுவலகருக்கு உங்களுக்கும் இணக்கமான சூழலானது உண்டாகுங்க.
இதன் மூலமாக உங்களுக்கு பதவி உயர்வு கிடைப்பதற்கு ரொம்பவே பார்த்தீங்கன்னா எளிமையாக இருக்கும். மொத்தத்தில் மேசராசி நேயர்களுக்கு தை அமாவாசைக்கு பிறகு வாழ்க்கையில நல்ல மாற்றங்களானது ஏற்பட உள்ளது. ரிஷபராசி நேயர்களே, ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த தை அமாவாசையை தொடர்ந்து சில கிரகங்களுடைய மாற்றத்தின் மூலமாக நல்லதானது நடக்க போகுதுங்க. குறிப்பாக சொல்லணும்னா தொழில் செய்து கொண்டு இருப்பவர்களுக்கு தை அமாவாசையில நினைத்ததற்கு மேல லாபம் கிடைக்கக்கூடிய வகையில உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. ஏதாவது சொந்தமாக தொழில் செய்பவர்களாக இருந்தா நாளைய நாள் உங்களுடைய முதலீட்டை கொஞ்சம் பார்த்தீங்கன்னா அதிகப்படுத்திக்கோங்க. இதன் மூலமாக உங்களுக்கு இரட்டிப்பு லாபமானது கைக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் கடவுள் மீது நம்பிக்கையானது அதிகரிக்கும். சிவத்தொண்டு செய்வீர்கள். பணியிடத்துல கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளால அயல் நாடு செல்லக்கூடிய உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகளும் பார்த்தீங்கன்னா நிறைவேறுவதற்கான வாய்ப்புகளும் சாதகமாக அமைஞ்சிருக்கு. மொத்தத்துல ரிஷபராசி நேயர்களுக்கு அவங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள் இனி வரப்போகின்ற நாட்கள்ல நிறைவேறப்போகுது அப்படின்னு சொல்லலாம். கடகராசி நேயர்களே, கடகராசிக்காரர்களுக்கு தை அமாவாசையில நடக்கக்கூடிய கிரகத்துடைய மாற்றத்தால நீண்ட நாட்களாக திருமணம் கைகூடாத கடகராசி நேயர்களுக்கு திருமணமானது சாதகமாக இனி வரப்போகின்ற நாட்கள்ல கைகூடக்கூடிய வகையில சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. பொதுவாகவே கடகராசி நேயர்கள் பலருமே பார்த்தீங்கன்னா திருமணத்துல தொடர்ந்து தடைகள் இருந்து கொண்டே இருக்கு. திருமணம் எப்போது நடக்கும் அப்படின்னு எல்லாம் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா பலருமே கேள்வி கேட்டுட்டே இருந்தீங்க. அப்படிப்பட்ட உங்களுக்காகவே தற்போது ஒரு நல்ல வாய்ப்பானது கிடைச்சிருக்குங்க. திருமணத்துல இருந்து வந்த தடைகள் நீங்கி சாதகமாக திருமணமானது நடக்க போகிறது. ஸோ இனி வரப்போகின்ற நாட்கள் பார்த்தீங்கன்னா அசால்ட்டா விற்றாத தொடர்ந்து பார்த்தீங்கன்னா பெண் பார்ப்பதோ இல்லைனா மாப்பிள்ளை பார்ப்பதையோ தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஆர்வத்தோடு செஞ்சுட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுடைய மனதிற்கு பிடித்தமான ஒரு நல்ல வரனானது அமையும் அப்படிங்கிறதுல எந்தவித சந்தேகமும் வேண்டாங்க. மேலும் இந்த நாட்கள்ல புதிய சொத்துக்களை வாங்கக்கூடிய வகையில சில யோகங்களும் அமைஞ்சிருக்குங்க. புதிய தொழில் செய்ய வாய்ப்புகள் உண்டாகும். பார்ட்னர்ஷிப் போட்டு தொழில் செய்தாலும் வளர்ச்சியானது உங்களுக்கு கிடைக்கும். ஸோ தாராளமாக பார்த்தீங்கன்னா இனி வரப்போகின்ற நாட்கள் தொழில் ரீதியாக சில பல புதிய முயற்சிகளில் நீங்கள் தாராளமாக ஈடுபடலாம். அதில் உங்களுக்கு நல்ல வளர்ச்சியானது கிடைக்க கொடுங்க. மேலும் இல்லற துணையை பிரிந்தவர்கள் மீண்டும் ஒன்று சேரக்கூடிய வகையில் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. சின்ன சின்ன சண்டை சச்சரவுகளால் பிரிந்து இருக்கக்கூடியவர்கள், அதே போல மனஸ்தாபங்கள் மூலமாக சிலர் பிரிந்து இருப்பீங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து புரிந்து கொண்டு பார்த்தீங்கன்னா மீண்டும் ஒன்று சேர்வீர்கள். அந்த அளவிற்கு தற்போது நிலைமையானது சாதகமாக கடகராசி நேயர்களுக்கு அமைஞ்சிருக்கு. விருச்சிக ராசி நேயர்களே, விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த தை அமாவாசை நாளானது மன நிம்மதியை தரக்கூடிய பயணத்தை நீங்க மேற்கொண்டுட்டு வருவீர்கள். விருச்சிக ராசி நேயர்களுக்கு கடந்த சில நாட்களாகவே பொருளாதார ரீதியாக நல்ல முன்னேற்றத்தை தான் பெற்றுக்கொண்டு இருக்கீங்க.
இனி வரப்போகின்ற நாட்களும் அந்த ஒரு பிரச்சனைக்கு எந்தவித பாதிப்பும் ஏற்படாதுங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் அவ்வப்போது சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்துட்டு இருந்தது இல்லையா, அது எல்லாமே நீங்கள் ஆரம்பிக்கும். விட்டு கொடுத்து போவீர்கள். விட்டு கொடுத்து போவதால் பல சாதகமான சூழ்நிலைகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் விருச்சிக ராசி நேயர்கள் ஒரு நல்ல அமைப்பை பெற்றுக்கொள்வார்கள் அப்படின்னு சொல்லலாங்க. ஏன்னா ரொம்ப நாட்களாகவே விருச்சிக ராசி நேயர்களுடைய தொழில் சார்ந்த வாழ்க்கை சிறப்பாக இருந்தாலுமே குடும்ப வாழ்க்கை அவங்க நினைச்சது போல இல்லைங்க. சின்ன சின்ன பிரச்சனைகளானது இருந்து கொண்டு தான் இருக்கிறது. இது எல்லாமே நீங்க இனி வரப்போகின்ற நாட்கள் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலைகள் பெற்றுக்கொள்ளப் போகிறீர்கள். அதற்கு நீங்க செய்ய வேண்டிய ஒரே ஒரு விஷயம், சின்னதாக விட்டு கொடுத்து மட்டும் போங்க, உங்களுக்கு எல்லாமே சிறப்பாக நடக்கக்கூடும். மகர ராசி நேயர்களே, மகர ராசிக்காரர்களுக்கு பணியிடத்துல உரிய அங்கீகாரமானது கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. ஏன்னா ரொம்ப நாட்களாகவே நீங்களும் கடினமாக தான் உழைச்சிட்டு இருக்கீங்க. ஆனால் அந்த உழைப்புக்கேற்ற ஒரு அங்கீகாரமானது நிதி ரீதியாக கிடைக்காம இருந்து கொண்டு இருந்தது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய மேலதிகாரிகளிடம் இருந்தும் உங்களுக்கு கிடைக்காம இருந்தது. ஆனால் இனி வரப்போகின்ற நாட்கள் உங்களுக்கு இந்த நிலையானது மாறப்போகிறது. உங்களுக்கு என்று ஒரு தனி அங்கீகாரமானது கிடைக்குங்க. ஊக்கத்தொகையை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். பொருளாதாரத்தில் முன்னேற்றமான சூழலானது உண்டாகுங்க. ஒரே ஒரு விஷயந்தாங்க, நீங்கள் எந்த அளவுக்கு முயற்சி போடுறீங்களோ அந்த அளவிற்கு அந்த முயற்சிக்கு ஏற்ப ஒரு நல்ல அதீதமான வெற்றியை நீங்கள் இனி வருகின்ற நாட்கள் பெற்றுக்கொள்ளலாம். தை அமாவாசையில் ஒரு விஷயத்தை தொடங்கினால் தடைப்படாதுங்க. துணிந்து தொடங்குங்க. வாகனங்கள் உபயோகிக்கும் போது மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. அசால்ட்டாக எந்த ஒரு விஷயத்தையும் செய்யாதீங்க. அதே போல் தொழிலில் முன்னேற்றமே இல்லை அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்க நாளைய நாள் பார்த்தீங்கன்னா சின்னதாக ஏதாவது ஒரு மாற்றத்தை கொண்டுட்டு வாங்க. அந்த மாற்றம் வாங்கினது உங்களுக்கு பெரிய அளவுக்கு வெற்றியை கொடுக்கக்கூடிய வகையில் உங்களுக்கு சாதகமாக அமைய கொடுங்க. ஸோ மறக்காமல் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன மாற்றங்களை கொண்டுட்டு வாங்க. உங்களுக்கு நிச்சயமாக நல்ல விஷயங்கள் நடக்கும் அப்படிங்கிறதுல சந்தேகம் வேண்டாம். ஏனென்றால் மகர ராசி நேயர்களுக்கு தற்போது ஏழரை சனியுடைய இறுதி கட்டமான பாத சனி நடந்து கொண்டு இருக்கு. ஸோ இதன் விளைவாகவே தினந்தோறுமே நிறைய பிரச்சனைகளை சந்தித்து கொண்டு இருக்கீங்க. ஸோ இந்த பிரச்சனைகள் அனைத்துமே ஓரளவுக்கு நீங்கக்கூடிய வகையில தான் உங்களுக்கு இந்த தை அமாவாசையானது அமையப்போகிறது. அதாவது எளிமையாக சொல்லணும்னா உங்களுடைய முயற்சிக்கு ஏற்ப பலனானது நாளைய தினத்துல நீங்க பெற்றுக்கொள்ளலாம். மீனராசி நேயர்களே, மீனராசிக்காரர்களுக்கு தை அமாவாசையில சுபமான செய்தியானது வந்து சேரக்கூடிய வகையில அமைஞ்சிருக்குங்க. மீனராசி நேயர்களுக்கும் தற்போது ஏழரை சனியுடைய முதல் கட்டமான விரய சனி நடந்து கொண்டு இருக்கிறது. பணம் காசுக்கள்ல கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணுங்க. தொழில் செய்பவர்களுக்கு நிகர லாபமானது அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக அமைஞ்சிருக்குங்க. சமூகத்தில் இத்தனை நாட்கள் கிடைக்காத நல்ல பெயரை இனி வருகின்ற இந்த தை அமாவாசை அன்றோ இல்லைனா அதனை தொடர்ந்து வரக்கூடிய நாட்களிலோ நீங்கள் சம்பாதிக்க போகிறீர்கள் அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது உங்களுக்கான ஒரு நல்ல பெயர் கிடைக்குங்க. வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கி போடுவீர்கள். உங்களிடம் முகம் தெரியாதவர்கள் கூட நட்பு பாராட்ட விரும்புவார்கள். அந்த அளவுக்கு நீங்கள் மற்றவர்களை கவர்ந்து இழுப்பீர்கள் அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது உங்களுடைய நல்ல குணம் மற்றவர்களுக்கு ரொம்பவே பிடிக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. உங்களுடைய மதிப்பும் அந்தஸ்தும் பார்த்தீங்கன்னா உயர ஆரம்பிக்கும். மொத்தத்தில் 100 வருடத்திற்கு பிறகு இந்த தை வெள்ளி அமாவாசையில் வரக்கூடிய இந்த ஒரு சுபமான நாட்களில் அதிர்ஷ்டத்தை பெற்றுக்கொள்ளக்கூடியவர்கள் மீனராசி, மகர ராசி, விருச்சிக ராசி, கடகராசி, ரிஷபராசி மற்றும் மேசராசி இந்த 6 ராசிக்காரர்கள் தான். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.